சொல்லு.
வணக்கம், நான் நிர்மல்.
ம், ம், ம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நிர்மலுக்கு இரவு நேரத்தில் ஒரு முக்கியமான பேய் ஒன்று பிடிக்கின்றது. அப்படித்தானே? ஆ? அதாவதுங்க, காலையில் வரும்போதெல்லாம் நிர்மல் வந்துக்கிட்டு சாதாரணமாக வருவான், சிரிச்சுக்கிட்டே வருவான். இப்போ எப்படி உங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் இரவு நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவனுக்கு என்னமோ ஒன்று பிடிக்குது. அது என்னன்னு தான் எங்களுக்கு தெரியலை, அது என்னன்னு தான் எங்களுக்கும் புரியலை. டெவில் பிடிச்சிருது, பேய் பிடிச்சிருதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆ, பேய் பிடிச்சிருக்குமா உனக்கு? ஆ, எப்படி இருப்ப காலையில்? ஊ, நான் தான் நிர்மல் மோசமானவன் அப்படின்னு. ஆ, அப்படியா? பேய் இந்த உலகத்தில் இருக்காடா? ஆ, இல்லை. சாமி இந்த உலகத்தில் இருக்காடா? சாமியும் கிடையாது, பேயும் கிடையாது. சரியா? ஜாதி இந்த உலகத்தில் இருக்கா? ஜாதி இருக்காடா? மதம் இருக்காடா? கடவுள் இருக்கா? எதுவுமே இல்லை. சரியா? அப்போது ஒரு மனிதன் ஒரு மனிதன் இருக்கான் பத்தில, அவன் இந்த சமூகத்தில் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு என்ன தேவைப்படுது? இந்த ஒல இந்த மனித ஒரு சரா சராசரியான மனுஷன் ஒரு மனிதனாக இருக்கிறதுக்கு இங்கே என்ன தேவைப்படுது? யோசிக்க முடியுதா? ஒழுக்கம் தேவைப்படுகிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒழுக்கம்தான் என்னது? உயிரை விட மேலானது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்கே இருக்கவங்க எல்லாம் ஒரு அளவுக்கு மேலே போனாங்கன்னா ஏன்டா பீடி குடிக்கிறாங்க, ஏன்டா சரக்க போடுறாங்க, பொது இடத்துல போய் ரொம்ப அலப்பறையை கொடுக்குறாங்க தெரியுமா? சொல்லுடா. இப்போ பேய் பிடிச்சிருக்கா உனக்கு? இப்போ பேய் இப்போ நல்லா இருக்கியா? பேய் பிடிச்சிருக்கா உனக்கு? நல்லா இருக்கியா? பேய் பிடிச்சிருக்கா? எனக்கு உள்ள பேய் இருக்கின்றது. ஆ, போச்சு, பேய் இருக்குடா, லைட்டாக பாரு தெரியுதுடா. ஆ, இருக்கு, உன் கண்ணில் தெரியுது. ஐயோ, லாரன்ஸ் எந்த படத்தில் பேயை கூட்டி உட்கார வச்சிருப்பான் தெரியுமா? ஐயோ, நல்லா சிரிடா. ஐயோ போச்சு, நல்லா பார்த்து சொல்கிறேன், எனக்கே பயமாக இருக்க மாட்டேன். வேடி வீடியோ எடுக்கவே எனக்கு பயமாக இருக்குடா. பேய் மாதிரி இருக்கின்றதே.
சரியா? சரி, அதை விடு. அப்போ ஒரு மனுஷன் பொது இடத்துல வந்துக்கிட்டு பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறான். சரியா? நேத்துக்கு ஜென் இசட் அமைப்பு இருக்காங்க தெரியுமா நேபாளத்தில்? என்ன பண்ணுனாங்க? பயங்கரமாக வன்முறையை ஏவுனாங்களா? அப்படித்தானே? பொ பொது சொ எல்லா பொருட்களையும் வச்சு சூறையாடினாங்களா? தீயை வச்சு கொளுத்துனாங்களா? ஆமாவா இல்லையாடா? ஆ, இது நல்ல பழக்கமா? தீய பழக்கம். ஒரு பொருளை வந்து சூறையாடலாமா? நீ வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கேன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்கிறேன்னா, அந்த கருத்து என்னது? வன்முறை இல்லாமல் தான் உன்னுடைய கருத்தை பதிவு செய்யணும். இந்த இந்த முறையை இந்தியாவில் ஒருத்தர் ஃபாலோ பண்ணினார். யார் தெரியுமா? யாரு? மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி வெள்ளையங்களுக்கு எதிராக என்ன கருத்தை பதிவு பண்ணாரு? வெள்ளைக்காரங்க வந்து நம்மளை ஆட்சி செய்யும் போது கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறாரு. வெள்ளைக்காரன் கையில் என்ன வச்சிருக்கான்? என்ன வச்சிருக்கான்டா? துப்பாக்கி வச்சிருக்கான். ஆ, துப்பாக்கி தான்டா வச்சிருந்தான் வெள்ளைக்காரன். ஆமாம் இல்லைடா, அழுகிற மாதிரி தெரியுது. வெள்ளைக்காரன் துப்பாக்கி தானே வச்சுருந்தான். டப்பு டப்புன்னு சுட்டு போடுவாங்கிற பயத்தில் எல்லா பேருமே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க நம்ம ஆளுகள்லாம். ஆனால் ஒரு தாத்தா வந்து பயப்படவே இல்லை. அந்த வயசான எலும்பு நஞ்சு பிஞ்சு போன ஒரு தாத்தா. அந்த தாத்தா பேர் என்னடா? கரம்சந்த் மோகன்தாஸ் காந்தி. உன் ஸ்கூல் பேர் என்னடா? ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படித்த ஸ்கூலு, அஞ்சாவதுலேருந்து ஆறாவது வரைக்கும் படித்த ஸ்கூலு. உன் ஸ்கூல் பேர் என்ன? சத்தமாக சொல்லு. ஆ, அந்த ஸ்கூலில் தானே படித்த. அந்த காந்தி தாத்தா என்ன பண்ணினார்? எதிர்ப்பை எப்படி அடையாளப்படுத்தினார்? தனது எதிர்ப்பை எப்படி அடையாளப்படுத்தினார்னா, உங்களுடைய கொள்கையை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதியோடு நின்னார். ஆனால் பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாரா? ஆ? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாரா? கிடையாது. அப்படி பண்ணக்கூடாதுன்னு அறிவுறுத்தினார். அதனால தான் அவருடைய போராட்டம் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெற்றது. அந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் கையில் எடுத்தார். அந்த தலைவர் பேர் என்னது? சொல்லு, சத்தமாக சொல்லு. தந்தை பெரியார். அந்த போராட்டத்தை அவர் கையில் எடுத்தார். அவர் என்ன பண்ணினார்? கடுமையான போராட்டம். பார்ப்பனர்களுக்கு, சனாதானிகளுக்கு, அந்த பார எல்லா பார்ப்பனியத்துக்கு பாசிசத்துக்கு எதிரான கோட்பாடை கையில் எடுத்தார். சமதர்மம் வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் வேண்டும்னு சொல்லி போராட்டம் பண்ணார். ஆனால் பொது சொத்துக்கு பார்ப்பனர்களுக்கு சேதம் விளைவிச்சாரா?
பண்ணவே கிடையாது. அவர்களுக்கு மேல பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் சொல்றாரு. ஆனால் அவருடைய கொள்கையை நான் ஏற்க எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இங்க தமிழ்நாட்டில் அந்த கொள்கையை வெற்றி பெற்றதுக்கு என்ன காரணம்? தந்தை பெரியார் மேல அளவு கடந்த அன்பு கொண்டதுக்கு காரணம் என்ன? எல்லாருமே பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க தான் பெரியாருடைய அன்பு செலுத்துறாங்களா? இப்ப நீ வந்து சாமிக்கு இல்லைன்னு சொல்றவன், ஸோ ஸ்கூல்ல இருக்கிறவங்க ஃபுல்லா எல்லாருமே சாமி இல்லைன்னு சொல்றவனா? எல்லாம் சாமி கும்பிட்றவங்க தானே? எல்லாரும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்றாங்கல்ல, கருத்தியல் ரீதியை ஏற்றுக்கொள்றாங்கல்ல, உங்க விஜய் கூட ஏற்றுக்கொள்றாருல்ல. உங்க விஜய் ஏத்துக்கிட்டாரா ஏத்துக்கலையாடா? ஏத்துக்கிறாருல. அப்ப எப்படி, எதனால பெரியாரை ஏற்றுக்கொள்றாங்கன்னா, அந்த அன்பு, அந்த மரியாதை, மற்றவர்களுடைய உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடிய மரியாதை. ஆனாலும் எனது கருத்துக்கு, உங்க கருத்துக்கு நான் எதிராக இருக்கிறேன்னா அதை எதிராக இருக்கிறேன்னு அந்த உறுதியில நிக்கிறது. இதுதான் போராட்டத்தின் வடிவம். ஆனா வன்முறையை எடுத்து ஏவி கும்பல் மனநிலையில ஒரு பொது சொத்துக்களை சூறையாடுவது நல்ல பழக்கமா? நல்ல பழக்கம் இல்லாத போது அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது? அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது? அது ரொம்ப முக்கியமான இடம். உன்னால் சொல்ல முடியுமா எங்கிருந்து வருது அந்த எண்ணம்? சொல்ல முடியுமா? சொல்லு. தீமையின் சிந்தனையிலிருந்து வருது, அப்படித்தானே? தப்பா யோசிக்கிறதுல தானே வருது. மாத்தி யோசின்னு சொல்றாங்கல்ல, ஒழுங்கா படி, ஒழுங்கா இரு, ஒழுங்கு ஒழுங்கு ஒழுங்குன்னு எல்லாம் சொல்றாங்க. அது ஒழுங்கான பாதை. இந்த தீமையின் குறியீடு எங்க இருந்து நம்மகிட்ட கிளம்பி வந்து ஒட்டிக்குதுன்னு கேட்டா, நைட் டெவில்ஸோடைய டைம் எது? இரவு நேரம். இரவு நேரத்துல உனக்கு வெளிச்சம் தெரியுமா? தெரிய. பகல் நேரத்துல வெளிச்சம் தெரியுமா? அப்ப பகல் நேரத்துல நம்மளுடைய சிந்தனைக்குள்ள அந்த என்னது தீமையின் இருளை அடைய விடாம வெளிச்சத்தை புகுத்தி வச்சிருக்கோம். அந்த வெளிச்சத்தை புகுத்துனதுக்கு பேர் என்னது? விழிப்புணர்வு, அவேர்னஸ். புரியுதா? ஆனா உறக்க நிலை வருவதற்கு முன்னால நம்ம எதுல போய் உறங்குறோம்? வெளிச்சத்திலேயே உறங்குறோம்? இருள்ல தானே உறங்குறோம். நமக்கு டீப் நைட்டு தேவைப்படுதுல. அப்பதான் நமக்கு தீமையின் குறியீடு ஃபுல்லா நம்ம பிரெயின்ல வந்து படிஞ்சுக்குது. அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க இங்க ஒரு சிம்பாலிக்கா பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க பத்தியில, தீமையின் குறியீடு பிடிச்சிக்குது. அப்ப அந்த தீமையின் குறியீடு தான் பகல் பொழுதுல வந்து ஹைலி டெவலப்மெண்ட்டா மாறினதுக்கு பிறகு பொது சொத்துக்களை வந்து சேதம் விளைவிக்குது. தனக்கு தானே என்ன பண்ணுது? தீமையை உருவாக்கிக்குது. நன்மையை செய்ய மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்குது. அதற்கு பேர் என்னது? மனம். தெரியுமா? மனம் என்கிற நிலைப்பாடு இருக்கு தெரியுமா? அது என்ன பண்ணும்? உனக்கு நன்மையை ஏற்படுத்துமா? ஏற்படுத்துமா? சொல்லு பார்ப்போம். மனம் எப்பவுமே நன்மையை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. விழிப்புணர்வு மட்டும்தான் உனக்கு நன்மையை ஏற்படுத்தும். ரைட்டா? உன்னுடைய வாழ்க்கையின் பாதைக்கு மிக மிக இன்றியமையாதது என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
என்னடா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கிற? உன் வாழ்க்கைக்கு அவசியமான பாதைக்கு தேவை என்னது? விழிப்புணர்வு. அதை செயல்படுத்துறதுக்கு என்ன உனக்கு தேவைப்படுது? டைம். ரைட்டா? அதனால தான் பாரதிதாசன் தாத்தா என்ன சொன்னாரு? கடிகாரம் ஓடும் முன் ஓடு. ரைட்டா? அதனால நல்லா கரெக்டாக சூப்பராக உழுது போட்டிருக்கோம்னு வச்சுக்கியேன், ஒரு நிலத்தை ஒரு நிலத்தை சூப்பராக உழுது போட்டிருக்கோம்னு வச்சுக்கியேன், அந்த நிலத்துல தான் பக்குவமாக பண்ணி வச்சிட்டோம். மறுபடியும் அங்கே இங்கேயும் ஏன்டா ரெண்டு மூணு செடி முளைக்குது? யோசிக்க முடியுதா? அந்த உழுத நிலத்துலையும் செடி முளைக்கிறதுல களை முளைக்குது இல்லை? எப்படி உழுத நிலத்துல க உழுகாத நிலத்துல தான் களை முளைக்கும், உழுத நிலத்துல எப்படி களை முளைக்கும்? இயற்கையுடைய விதியே உழுத நிலத்திலையும் களை முளைக்குங்கிறது தான். அப்போ விவசாயி என்ன பண்ணுவான்? கதிரோடு சேர்ந்து களை வளர்வதையும் காண்பான். புரியுதா? பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். அங்கே நெல் நட்டு வச்சிருக்க, நெல் மாதிரியே அங்கே என்ன இருக்கும்? டெவிலும் வளர்ந்துருக்கும், களையும் வளர்ந்துருக்கும். புரியுதா? ஆ கரெக்டாக விவசாயி கதிரோடு சேர்ந்து களை வளர்ந்ததையும் காண்பான். அறுவடை காலங்களில் கதிரை களஞ்சியத்திற்கும் களைகளை நெருப்பிட்டும் கொளுத்துவான் அப்படின்னு சொல்லி பைபிள் ஒரு இடத்துல இருக்கு. அப்ப என்ன பண்றான்? தீமையின் குறியீடு நம்ம மூளையில உருவாக உருவாக நாம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அறுவடை காலம்னு ஒன்று இருக்கு தெரியுமா? சரியான ஜட்ஜ்மெண்ட் டே, இறுதி முடிவான நேரத்துல கொஞ்சம் கூட வெக்கப்படாம கரெக்டாக நமக்கு தேவையானதை ஃபுல்லாக கரெக்டாக கலெக்ட் பண்ணி சேஃப்டியான க லாக்கரில் வச்சுட்டு தேவையில்லாததை என்ன பண்ணணும்? நெருப்பிட்டு கொளுத்தணும் அப்படிங்கிறது தான் இது. அப்போ நெருப்பிட்டு கொளுத்தும் போது நெருப்பிலிருந்து என்ன உண்டாகுது? வெளிச்சம் உண்டாகுது. புரிஞ்சுக்கிட்டியா? ஒரு இருளிலிருந்து, இந்த ஒரு தீமையிலிருந்து நமக்கு என்னத்தை நோக்கி நம்ம பயணம் செய்யணும்? நன்மையை நோக்கி பயணம் செய்யணும். ஆக என்ன பண்ணணும்? பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க மாட்டேன் சொல்லு.
பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க மாட்டேன்.
எனது சிந்தனையில் தீமையின் குறியீடை வளர்க்க மாட்டேன்
எனது சிந்தனையில் தீமையின் குறியீடை வளர
வளர்க்க மாட்டேன். இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய சிறந்த மனிதனாக நான் வளர்வேன்.
இந்த சமூகத்துக்காக நான்
சமூகத்திற்கு பயன்படக்கூடிய,
நான் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய மனிதனாக வளருவேன்.
சரியா? இன்றைக்கு இது போதும்.
பாய்.